வணக்கம். கனகதாரா ஸ்தோத்திரம் 7-8. விஸ்வா மரேந்த்பத விப்ரம தாந தக்ஷம் ஆனந்த ஹேதுரதிகம் முரவித்விஷோபி ஈஷன் னிஷீதது மயி க்ஷணமீக்ஷணார்த்தம் இந்தீவரோதர சகோதரமிந்திராயாः இஷ்டா விசிஷ்டமதயோபி யயாத்ரயாத்ர திருஷ்ட்யா த்ரிவிஷ்டிபபதம் சுலபம் லபந்தே திருஷ்டிப்ருஹஷ்டி கமலோத்தரதீப்திரிஷ்டாம் புஷ்டிம் கிருஷிஷ்ட மம புஷ்கரவிஷ்கராயாः. ஸ்லோகம் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் சின்னதாக நைவேத்தியம் பால் சர்க்கரை வைக்கலாம், இல்லைன்னா ட்ரை ஃப்ரூட்ஸ் வைக்கலாம். ஒன்றும் இல்லை, நம்ம மகா நைவேத்தியம் சாதம் வடிக்கும்போது அதிலேயே கொஞ்சோண்டு பருப்பும் கொஞ்சம் நெய் விட்டு அதையும் நைவேத்தியம் வைக்கலாம். கனகதாரா ஸ்தோத்திரம் பாராயணம் பண்ணும்போது குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணிக்கிட்டே பண்ணிங்கன்னா ரொம்ப பலன் நல்லதாக இருக்கும். அந்த குங்குமத்தை நம்ம ஒரு சின்ன டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டோம்னா ரெகுலர் யூஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். பாராயணம் பண்ணுறதுக்கு ஈஸியாக அந்த தமிழில் வரிகளை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் உங்களுக்கு மென்ஷன் பண்ணுறேன். அதை நீங்கள் ரெடி ரெஃபரன்ஸாக எடுத்து வச்சுக்கிட்டு நீங்கள் பாராயணம் பண்ணலாம்.